எந்த வேஷம் போட்டாலும் கையும் களவுமா பிடிச்சு கதற கதற அடிக்கிறாங்கடா.
பாஜகவால் பெரும்பான்மையாக பாதிக்கப்பட்டிருப்பவர்களே இந்துக்கள் தான். நான் போய் பெட்ரோல் பங்க்ல போய் பெட்ரோல் போட போகும்போது, ஐயா நான் ஹிந்து ஐயா, என் பேர் செந்தில்வேல், எனக்கு திருச்செந்தூர் முருகன் கோயில தான் மொட்டை போட்டு காது குத்துறாங்க, எனக்கு 50 ரூபாய்க்கு பெட்ரோல் போடுங்க ஐயான்னு சொன்னா போட்டு போறாரா என்ன? புதிதாக 18 டோல்கேட்டை தமிழ்நாட்டில் கொண்டு வருது பாஜக அரசு, மோடி அரசு. அதோட சேர்த்து 90 டோல்கேட் ஆக போகுது. ஒரே நாள் நைட்டு 8 மணிக்கு வந்து மரியாதைக்குரிய ஐயா மோடி அவர்கள் 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு என்று சொன்ன பொழுது செத்து போனவங்கள முக்கால்வாசி பேர் ஹிந்து தானே. இப்ப நீட்டு தேர்வுனால செத்து போயிட்டு இருக்கிற முக்கால்வாசி பிள்ளைங்க ஹிந்து பிள்ளைங்க தானே. கச்சா எண்ணெய் விலை குறைந்த பிறகும் பெட்ரோல் டீசல் கேஸ் விலை ஐயா ஏத்தி விட்டாரு மோடி ஐயா. அதுல பாதிக்கப்படுறவங்கல்ல 90 விழுக்காட்டினர் ஹிந்துக்கள் தானே. திருப்பூர் பகுதியில் ரோஸ் கார்டன்ங்கிற ஒரு பகுதி, பெருவாரியாக இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய பகுதி. இந்துக்கள் சில குடும்பங்கள், 4-5 குடும்பங்கள், அவங்களுக்கு ஒரு கோயில் கட்டணும், பிள்ளையார் கோயில், இடம் கிடையாது. இஸ்லாமிய ஜமாத்திலிருந்து ஜமாத்துக்கு சொந்தமான இடத்தை அவங்களுக்கு கொடுத்து கோயில் கட்டுவதற்கு நிதியும் கொடுத்து கோயில் கட்டிய பிறகு குடமுழுக்கு விழாவிற்கு இங்கிருந்து அவங்க சீர்வரிசை தட்டுகளோடு போகிறார்கள். இதான் தமிழ்நாடு சார். நீங்க என்ன சொன்னீங்க? இன்னைக்கு தமிழ்நாட்டின் மீது இவ்வளவு பற்று சொல்றீங்கல்ல, நீங்க ஒடிசால என்ன சொன்னீங்க? ஒடிசால ஏன் ஜெய் ஸ்ரீராம் சொல்லல? அங்க போய் ஜெய் ஜெகநாத் சொன்னீங்க. அங்க என்ன சொன்னீங்க? ஜெகநாதர் ஆலயத்தினுடைய கருவூல அறையின் சாவி தமிழ்நாட்டில் இருக்கிறது. நீங்க ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் திருட்டுப்பட்டம் சுமத்துறீங்க. அன்னைக்கு எவ்வளவு கொந்தளித்தது தமிழ்நாடு. அன்னைக்கு ஒரு தமிழர் அது ஒடிசாவை ஆள நினைப்பதா கேட்டவர் மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. அன்னைக்கு கோவம் இல்ல? அப்ப நீங்க ஒடிசால ஒரு பேச்சு, உத்தரப்பிரதேசல ஒரு பேச்சு, தமிழ்நாட்டுல ஒரு பேச்சு.
குத்தாலம் அருவியில குளிச்சது போல் இருக்குதா?
அமித்ஷா வந்திருக்காருல, குறைஞ்சபட்சம் பின் பாயிண்டா ஒன்றிய அரசு இந்த 10 வருஷம் முடிச்சு 10 வருஷம் வந்துட்டாங்கல்ல, இவ்வளவு சாதனைகளை செய்திருக்கிறது, தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு திட்டங்களை தந்திருக்குது. அடுக்க சொல்லுங்க வரிசையா என்ன இருக்குது
என்ன செந்தில், நீங்க பொதுக்கூட்டமே பேசிட்டு இருக்கிறீங்க, நாங்கெல்லாம் இங்க உட்கார்ந்துருக்கிறோம்.
பேசுவோம்.
சார்?
இடைவேளைக்கு
நீங்க பொதுக்கூட்டம் எனக்கு முன்னாடி பேசுனீங்க. இல்ல ஒரு நிமிஷம் சார், இதை நான் கண்டிக்கிறேன்.
பேசி நான் ஞாபகம்
பேசுவோம்.
உண்மை சுடும்,
இடைவேளைக்கு
வச்சுட்டு மறுப்பு சொல்லிட்டு இருக்கணும்.
உண்மை மறுக்கணும் சார், மறுக்கணும்.
சரி, இடைவேளைக்கு பிறகு.
பொதுக்கூட்டம்ல பேசிட்டு இருக்கிறீங்க, பொதுக்கூட்டம் பேசாத.
நீங்க பேசுன ஞாபகத்தை நான் மறுக்கிறேன். உண்மை சுடும்.
என்ன பண்ண போறானோ? அப்படி ஐயனாரே குலதெய்வமே, உன் பிள்ளைய கூடயே இருந்து காப்பாத்துப்பா.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
திரு நித்யானந்தம்,
என்னைய கூட்டி போய் துவைக்க போறீங்களா? ஐயா விட்டுருங்க.
இருதுருவ அரசியலின் தன்மை தான் இங்க தமிழ்நாட்டுல இருக்கு. திமுக ஆட்சி பொறுப்புல இருக்கு, அதை அகற்றுவதற்கு அதிமுக, அதிமுக இருக்கும்போது அதை அகற்றுவதற்கு திமுக. இதுல பாஜக ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுது இல்ல, இந்துக்கள் வாக்குகள், பெரும்பான்மை இந்துக்கள் ஒன்றிணையணும் அப்படின்றது. அந்த கூட்டணிக்கான பலமா இருக்குமா? அதிமுக பாஜக கூட்டணிக்கான பலமா வாக்குகளா அது இருக்குமா?
என்னப்பா பண்ண சொல்ற? முருகன் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் தாறுமாறா விளாடுறான்ப்பா.
இந்துக்களுடைய வாக்குகளால் வெற்றி பெற முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க. அது மட்டுமே வெற்றி பெற முடியுமா?
வாக்குகளால் மட்டும்.
ஒரு சமுதாயத்தில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து விட்டோம் என்று சொன்னால் அப்புறம் என்ன வேலை இருக்குது கட்சிக்கு? சிறுபான்மை மக்களுடைய பிரச்சனைகளும் மிக எளிதாக தீர்த்து வைக்க முடியும்.
ஏன்னா மிக சிறிய அளவில் இருக்கக்கூடியவர்கள்.
<laughs> கலியுக கர்ணனே, நீங்க நல்லா இருக்கணும். உங்களை மாதிரி உள்ளவங்களால தான் இந்த நாட்டுல அப்பப்ப மழையே பெய்யுது.
முதல்ல இங்க ஆரம்பிச்சோம்னா பெரிய குழுவா இருக்கக்கூடியவர்களை அங்கங்க முளைச்சிக்கிட்டே இருக்கும். ஆக இந்த நாட்டில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்கள் ஒன்றிணைத்து அதன் மூலமாக நாம் வெற்றி காண்போம் என்று சொன்னால் இது வெற்றி பெறக்கூடிய கட்சி அல்லது கூட்டணி என்று சிறுபான்மையர் கூட நம்பிக்கை வைத்து இந்த கட்சிகளுக்கு இந்த கூட்டணிக்கு வாக்களிப்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ தமிழகத்தில் மட்டும் அதிகமாக அச்சத்தை உருவாக்கி இருக்கின்றார்கள்.
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
மற்ற எந்த மாநிலத்திலும் இஸ்லாமியர்கள் அச்சத்தில் கிடையாது. தமிழகத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிறது.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
எப்பொழுது அது ஆட்சிக்கு வரும், பெரும்பான்மை பெறும் என்று நம்புகிறார்களோ அப்பொழுது நம்முடைய நலனும் அவர்கள் கையிலே தான் இருக்கிறது என்ற உண்மையை புரிந்து கொண்டு சிறுபான்மையாக இருக்கக்கூடியவர்கள் கூட இந்த கூட்டணிக்கு வாக்களிப்பார்கள்.
சரி, அப்ப எனக்கு ஒரு சந்தேகம் மட்டும். இப்ப நீங்க வட மாநிலங்கள்ல சிறுபான்மை மக்களுக்கு பாஜக மேல பெரிய அச்சம் இல்லைன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா இருக்கு. பாஜக மேல அவங்களுக்கு அச்சம் இல்லாத மட்டும் இல்லை, வாக்கும் அளிக்கிறார்கள், வெற்றியும் பெற செய்கிறார்கள்.
அப்போ அவ்வளவு நம்பிக்கை வந்துருச்சு, பரஸ்பர புரிதல் வந்துருச்சு அப்படின்ற உறுதிப்பாடு பாஜக கிட்ட இருந்திருந்தா இஸ்லாமிய வேட்பாளர்கள் நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கலாம்ல. கட்சி வந்து நிறைய வேட்பாளர்களை நிறுத்தி இன்னும் இந்த புரிதலை அதிகப்படுத்தி இன்னும் மக்கள்கிட்ட வந்து ஒரு பரஸ்பர புரிதல் அதிகப்படுத்தி இருக்க முடியுமே. ஏன் அதை பாஜக செய்ய மாட்டேங்குது?
கடவுள் அவ முடிவு அவ வாயிலே சொல்ல வைக்கிறான்.
ஏற்றுக்கொள்கிறேன், இந்த உண்மையை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஏன்னா இந்துத்துவா என்ற ஒரு பொருளை வைத்து இந்துத்துவா வாக்குகளால் வெற்றி பெற முடியும் என்று பாஜக அங்கே வீடு நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் இஸ்லாமிய வேட்பாளர்களை வாக்காளர்கள் பாஜகவுக்கு இருக்கலாம், அந்த வேட்பாளரை ஆதரிக்க தன்மை இருக்குமா என்று சொன்னால் அங்கே சற்று தொய்வுபடும்.
மூஞ்சில கால் கிலோ கம்பீரமாவது வேணாம், கரண்ட் ஆஃப் ஆன மாதிரி இருட்டு மூஞ்சி வச்சுக்கிட்டு எதுக்கு இந்த வேஷம்?
அதுக்கு அந்த நம்பிக்கை இன்னும் பெறவில்லை. இஸ்லாமியர்களை நிறுத்தினால் கூட பாஜகவுடைய வாக்கு வங்கி அந்த பாஜகவுடைய வேட்பாளருக்கு கிடைக்கும்.
அப்ப இன்னும் முழுமையா சிறுபான்மை மக்கள் பாஜகவை நம்பல.
பாஜக இன்னும் முழுமையாக சிறுபான்மையை சமாதானப்படுத்த முடியவில்லை.
அப்படியா?
இப்ப இப்படி சொல்லலாமா? இன்னும் பாஜக சிறுபான்மை மக்களை முழுசா நம்பல அப்படி சொல்லலாமா?
கேக்குறான்.
அப்படி எப்படி சொல்ல முடியும்? பாஜக
ஒண்ணு இப்படி சொல்லணும், இல்லைன்னா இப்படி சொல்லணும்.
அது இல்லைங்க, நம்ம பேசுறது நாலு பேர் பாத்துட்டு இருக்காங்க, இப்படிலாம் பேசக்கூடாது, மாத்தி பேசுங்கன்றேன்.
சிறுபான்மையரை பாஜக நம்புகிறது. சிறுபான்மையினர் மற்ற கட்சிகள், காங்கிரஸ் போன்ற கட்சிகளுக்கே தமிழக அளவுல வெறுப்பு.
நீங்க என்ன நம்புறீங்க, நான் உங்களை நம்புறேன்னா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி நிப்பாட்டிக்க வேண்டியதானே?
அண்ணே கொஞ்சம் சும்மா இருந்தேன். இது நம்ம பிரசித்தி குக்கர். குக்கரா அப்படின்னா என்னுடைய கௌரவ பிரச்சனை.
நீங்க என்ன நிப்பாட்டி இவர் தான் வேட்பாளர், கார்த்திகேயன் வேட்பாளர்னு அறிவிக்கலாம். நான் வந்து நித்யானந்தன் தான் வேட்பாளர், ஓட்டு போடுங்கன்னு சொல்லலாம்.
அடே அதுக்கெல்லாம் மூளை வேணும்டா.
அதான் நீங்க எப்படி கத்துக்கிட்டீங்க?
ஒண்ணு சிறுபான்மை மக்களுக்கு பாஜக மேல இன்னும் முழுசா நம்பிக்கை வராம இருக்கணும், இல்ல பாஜகவுக்கு சிறுபான்மை மக்கள் மீது முழுசா நம்பிக்கை வராம இருக்கணும். இதுல ஏதோ ஒண்ணு இருக்கு.
உனக்கு பைத்தியமா இல்லையான்னு டெஸ்ட் பண்றாங்கடா. அவங்க டெஸ்ட் பண்றாங்களா?
நீங்க ரெண்டுமே இல்லை,
ரெண்டுமே கிடையாது. ரெண்டுமே கிடையாது. ஏன்னா பாஜக அதை காட்டிலும் காங்கிரஸ் எங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் நன்மை செய்யும் என்று அவர்கள் நம்புகிறார்கள்.
லூசு பையிலையும் உச்சா பையிலையும் கூட வச்சது எவ்வளவு பெரிய தப்புன்னு எனக்கு இப்பதான்டா தெரியுது.
காங்கிரஸ் பாஜக அல்லாத கட்சிகள், காங்கிரஸ் இல்ல விட்டுடுங்க, பாஜக அல்லாத கட்சிகளால் நம்மால் ஏதாவது பெற முடியும் என்று அவர்கள் நம்புகிறார்கள்.
உனக்கு இருந்தாலும் வெளித்தர ரொம்ப ஜாஸ்திப்பா.
பாஜகவுக்கு என்று அச்சப்படவில்லை. தமிழ்நாட்டில் பாஜகவை காட்டி அச்சுறுத்துகிறார், பூச்சாண்டி வந்துடுவான் என்பது போல. அங்கெல்லாம் அப்படி கிடையாது. ஒரு ஒரு வீட்லேயும் இஸ்லாமியர்கள் கூட இஸ்லாமிய தொப்பிகளும் இஸ்லாமிய உடையோடும் பாஜகவை ஆதரித்து வருகிறார்கள், ஊர்வலத்தில் வருகிறார்கள்.
என்ன
உலகத்துல எவன வேணாலும் மன்னிக்கலாம், ஆனா இந்த Dress போட்டுக்கிட்டு ஏமாத்துறவன மன்னிக்கவே கூடாதா?
அப்படின்னா எப்பயும் போல ஒரு முடிவெடுங்க.
அவர்களுக்கு இன்னும் பாஜகவுடைய வேட்பாளராக ஒரு இஸ்லாமியரை நிறுத்தி வெற்றி பெற்று தரக்கூடிய அளவிற்கு வாக்காளர்கள் பெருகவில்லை. மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறது என்பது உண்மையானது.
அது உண்மையான. ஆனா வாக்காளர்களா அவங்க வாகல.
ஏன் வரல?
என்ன இருக்கும் எனக்கு என்ன தெரியும்?
இல்ல நீங்க சொன்னீங்கல்ல இன்னும் வாக்காளர்கள் பரவலா இல்ல, அதிகமா இல்ல இஸ்லாமியர்கள்.
ஓரளவிற்கு இந்துத்துவா கட்சி என்று சொல்லியும் கூட இத்தனை வாக்காளர்கள் வருகிறார்கள். அதை அவர்கள் மற்ற கட்சியிலிருந்து பெறுகின்ற நேரம்.
ஆனா இஸ்லாமியர்கள் மக்கள் தொகை ரொம்ப அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொன்னோம். ஆனா அது வாக்காளர்களா இல்லையா? அது
இன்றைக்கு யோகி ஆதித்யநாத் வந்த பிறகு எத்தனை இஸ்லாமியர்கள், ட்ரிபிள் தலாக் போன பிறகு எத்தனை இஸ்லாமிய பெண்கள் பாஜகவுக்கு வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கதையெல்லாம் என்னிடத்தில் விடாதே கபோதி, போட்டு விடுவே.
இது சன்னம் சன்னமாகத்தான் மாற முடியும். ஏனென்றால் ஒரு அவநம்பிக்கையை ஏற்படுத்தி இருந்தார்கள் RSS Jana Sangh, பொய்யான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி இருந்தார்கள். யோகி அவர்கள் ஆட்சியை பார்த்த பிறகு இது பொய்யான பிம்பம் அல்ல, இஸ்லாமியர்களாகவோ இந்துக்களாகவோ யாராக இருந்தாலும் கூட தேச துரோக செயல்களில் ஈடுபடக்கூடியவர்கள் வீடுகள் புல்டோசர் வைத்து இடிக்கப்படும் என்றதை உணர்ந்து கொண்டார்கள். முதலிலே தவறாக அதுவும் பிரச்சாரம் செய்யப்பட்டது. இப்பொழுது அதை உணர்ந்து கொண்டார்கள். இந்த தேசத்துக்கு எதிரானவர்கள் யாராக இருந்தாலும் யோகி will not spare.
தமிழ்நாட்டுல எடுபடுமா அந்த பெரும்பான்மை இந்துக்கள் ஒற்றிணையணும் அப்படின்னு சொல்றது இங்க எடுபடுமா? நாகூர் தர்காவுக்கும் போவாங்க, வேளாங்கண்ணி மாதாவையும் போய் வழிபடுவாங்க, இந்துக்கள் தங்களோட கோயில்களுக்கும் போய் வழிபாடு நடத்துவாங்க. அப்போ இங்க வழிபாடு வேற அரசியல் வேறன்னு அணுகுமுறை தானே இருக்கு.
சொல்றியா?
ஆமா, இரு இரு இரு, இப்படி கேள்வி மேல கேள்வியா கேக்குறிய, இதுக்கு முன்னால என்ன வேலை பார்த்த நீங்க? ஐயோ,
விடவே மாட்டேன்.
சரி.
ஆனால் ஒரு இறைவன் என்பது எல்லா மதத்தில் இருக்கக்கூடிய இறைவனும் ஒரு இறைவன் தான் என்று ஏற்றுக்கொள்கின்ற ஒரு சமுதாயம் இருக்கிறது என்று சொன்னால், ஒரு சித்தாந்தம் இருக்கிறது என்றால் அது இந்துத்துவ சித்தாந்தம் தான். நீங்க வேளாங்கண்ணில போய் பாருங்க, மொட்டை அடிக்கிறவங்களுக்கு வரிசையில் நிற்கிறவங்களும் காவி உடுத்திக்கிட்டு மாலையை போட்டுக்கிட்டு விரதம் இருந்துட்டு போறாங்க.
ஏடா டேய், நீங்க திருந்தவே மாட்டீங்களாடா? 30-40 வருஷமா இதையே பார்த்து பார்த்து தேஞ்சு போயிருக்கீங்களா?
அது நம்ம நாட்டினுடைய பண்பாடு தான்.
இல்ல, அது அங்கங்க பாஜகவுக்கு கை கொடுத்திருக்கு. நாகர்கோவில்ல கை கொடுத்திருக்கு, திருநெல்வேலியில கை கொடுத்திருக்கு, கோயம்புத்தூர்ல கை கொடுத்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் அது வந்து கை கொடுக்குமா? அங்கங்க கை கொடுத்ததுக்கான காரணத்தையும் நம்ம பேசணும்.
அதற்கான முயற்சிகள் வேகமாக நடந்து கொண்டிருக்கின்றன. அதைத்தான் அமித்ஷா போன்றவர்கள் மாதம் ஒரு முறை வந்து இனிமேல் தமிழகத்தை சுற்றி வளைக்க போகிறார்கள், மக்களுக்கு தெளிவு உண்டாக்க போகிறார்கள்.
செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
நான் எங்கடா பண்ணேன்? என்ன வச்சு நீங்க தான்டா காமெடி பண்ணுவீங்க.
தமிழகத்திலே மட்டும்தான் மத்திய அரசு என்றால் வெறுப்புணர்வு ஏற்படுத்துவது, பாஜக என்றால் RSS இந்துக்கள் மட்டும் இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய வெறுப்புகளை ஏற்படுத்துவது.
பத்திலாம் நீ பேசாத.
இப்போ ஒண்ணும் இல்லை, புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தான் பங்களாதேஷிலிருந்து வந்தக்கூடிய அத்தனை முஸ்லீம்களும் வெளியேற வேண்டும் என்று சொன்ன அவங்க முஸ்லீம் தான் சொன்னாலும் சொல்லட்டும், நம்ம நாட்டு முஸ்லீம்கள் இல்லை. அவங்கள ஏதாவது சலசலப்பு இருந்ததா? 26 பேரை கொன்ன அத்தனை பேருக்கும் இஸ்லாமியர்களும் மனிதர்கள் தானே.
என்னப்பா நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
அப்போ அவர்களுக்கு இருக்காதா 26 பேர் இப்படி கொன்னாங்களேன்ட்டு? அங்கேருந்து வந்தவங்க அதை பண்ணுறாங்க, தீவிரவாதம் பண்ணுறாங்கன்னா அவங்கள விரட்ட தான் வேணும் அப்படிங்கிற நிலைக்கு இன்றைக்கு இஸ்லாமியர்கள் வந்த காரணத்தினால்தான் அமைதி காத்து ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கின்றார்கள்.
என் தம்பி பேசுற பேச்சுக்கு கைக்கு காப்பில்ல.
இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்லாமியர்களுடைய இதயத்தை இடம்பெடுக்கக்கூடிய
அங்கேருந்து வந்த இஸ்லாமியர்கள் தீவிரவாதத்தில் ஈடுபடல,
இஸ்லாமியர்கள் ஈடுபடல.
அது அப்படி பொருள் பற்ற போது
இல்லை இல்லை இல்லை, தீவிரவாதம் பண்ணக்கூடியது இஸ்லாமிய நாடுகள் என்று அறிவிக்கப்படுகின்ற இடத்துல, தீவிரவாதிகள் வளர்க்கப்படுகின்ற இடத்துல, அந்த வளர்க்கப்படுகின்ற தீவிரவாதிகள் அல்லாஹ் என்ற பெயரை சொல்லுகின்ற காரணத்தினால் அதை சொல்லுகிறார்கள் தவிர அவர்கள் இஸ்லாமியர்கள் என்று ஒட்டுமொத்தமாக சொல்வது கிடையாது.
எங்க கிளம்புற?
அடிங்கடா.
உன்னை யாரு அடிப்பான்?
திரு செந்தில், இந்துக்களுடைய பிரச்சனையை தீர்த்தாலே போதுமானது, சிறுபான்மை மக்களுக்கும் பாஜக மீதான நம்பிக்கை வரும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஸ்ட்ராட்டஜி. 80% இருக்கக்கூடிய இந்துக்கள் அந்த வாக்குகளை இந்த முறை பெற்றால் போதுங்கிற கணக்கோடு திரு அமித்ஷா தமிழ்நாட்டுக்குள்ள வைக்கிறார்.
Master plan.
திமுகவுக்கு நெருக்கடி தானா, சவாலா தான் இருக்குமா?
இல்ல, அதுதான் எளிதா இருக்கும். ஏன்னா இங்கே பாஜகவால் பெரும்பான்மையாக பாதிக்கப்பட்டிருப்பவர்களே இந்துக்கள் தான்.
அப்படி போடு,
அவங்க தானே பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ புதிதாக 18 டோல்கேட்டை தமிழ்நாட்டில் கொண்டு வருது பாஜக அரசு, மோடி அரசு. அதோட சேர்த்து 90 டோல்கேட் ஆக போகுது.
அந்த கொடுமையை வாயால எப்படின்னே சொல்லுவேன்.
பெரும்பான்மையாக பாதிக்கப்பட போறது இந்துக்கள் தானே. ஒரே நாள் நைட்டு 8 மணிக்கு வந்து மரியாதைக்குரிய ஐயா மோடி அவர்கள் 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு என்று சொன்ன பொழுது செத்து போனவங்கள முக்கால்வாசி பேர் ஹிந்து தானே.
ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த அறிவு கண்ண நீங்க திறந்துட்டீங்கயா.
இப்ப நீட்டு தேர்வுனால செத்து போயிட்டு இருக்கிற முக்கால்வாசி பிள்ளைங்க ஹிந்து பிள்ளைங்க தானே.
கண்டு விட்டாளே.
சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
இப்ப இதெல்லாம் ஹிந்துவா இல்லையா? யார் ஹிந்து? இந்த பாதிப்புல ஹிந்துக்களுக்கு இடம் இல்லையா?
டேய், என்கிட்ட வந்து என்ன கேள்வி கேட்கிறான் பாரு.
கச்சா எண்ணெய் விலை குறைந்த பிறகும் பெட்ரோல் டீசல் கேஸ் விலை ஐயா ஏத்தி விட்டாரு மோடி ஐயா. அதுல பாதிக்கப்படுறவங்கள்ல 90 விழுக்காட்டினர் ஹிந்துக்கள் தானே.
என்னால தாங்கிக்க முடியலையா.
நான் போய் பெட்ரோல் பங்க்ல போய் பெட்ரோல் போட போகும்போது ஐயா நான் ஹிந்து ஐயா, என் பேர் செந்தில்வேல், எனக்கு திருச்செந்தூர் முருகன் கோயில தான் மொட்டை போட்டு காது குத்துறாங்க, எனக்கு 50 ரூபாய்க்கு பெட்ரோல் போடுங்க ஐயான்னு சொன்னா போட்ட போறாரா என்ன?
எல்லாம் இந்த நாயால வர்றது ரெண்டு அப்பா.
இப்ப பெரும்பான்மையான ஹிந்துக்கள் தான் இங்க பாஜக ஆட்சியால பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒன்று. இன்னொன்று, இவர்கள் கையில் எடுக்கக்கூடிய மதவாத அரசியல் வெற்றி பெறுமா சார்? உத்தரப்பிரதேசத்திலேயே வெற்றி பெறல, அயோத்தி தொகுதியிலேயே, அயோத்தி அமைந்திருக்கக்கூடிய தொகுதியிலேயே பாஜக படுதோல்வி.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
சமாஜ்வாதி கட்சி வெற்றி கையில் எடுத்தாங்க, தோத்துட்டாங்க. கேரளாவில் சபரிமலை இஷ்யூவை கையில் எடுத்தாங்க, உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த பிறகு. இதே அரங்கில் இதற்கு முன்பு கேரளா பிரச்சனை அந்த போராட்டம் நடந்த போது விவாதம் நடந்துச்சு. சுப்ரீம் கோர்ட் ஆதாரத்தோட அதற்கு முன்பு RSS இருந்த ஒருவர், நான் பேர் சொல்ல விரும்பல, அவர் வந்து சொன்னார் RSS stand அப்ப அனைத்து வயது பெண்களும் உள்ள போகலாங்கிறது தான், இப்ப ஸ்டாண்டை மாத்திட்டாங்கன்னு சொன்னார். ரைட். அந்த கேரளால சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புக்கு எதிராக ஏதோ கம்யூனிஸ்ட் கட்சி தான் அனைத்து வயது பெண்களையும் உள்ள அனுப்பிட்டு அந்த கோயிலுடைய புனிதத்தை கெடுத்துச்சுன்னு ஒரு போராட்டம் பண்ணாங்க. சபரிமலை அமைந்திருக்கக்கூடிய தொகுதியிலே பாஜக படுதோல்வி.
நம்ம எதிர்பார்த்தது நடக்கலையே.
நீ எதிர்பார்த்தது நடக்காது மகனே, ஜனங்க எதிர்பார்த்தது இப்ப நடக்க போகுது.
கர்நாடகா போனார் நம்ம ஐயா மோடி அவர்கள், அமித்ஷா அவர்கள், ஜெய் பஜ்ரங் பாலி என்று சொன்னார்கள், முழக்கமிட்டார்கள். அங்க வந்து சுவாமியே சரணம் ஐயப்பா, இங்கே ஜெய் பஜ்ரங் பாலி, ஜெய் பஜ்ரங் பாலி, அனுமனின் சேனைகள் நம்முடைய எதிரிகளுக்கு பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டும். நாங்க பாஜகவுக்கு பாடம் கற்றுக் கொடுத்துருச்சு கர்நாடகா, படுதோல்வி. சார் வாரணாசிலேயே நம்ம தேர்தல் அன்னைக்கு பார்த்தோமே, மோடி ரொம்ப நேரம் பின்னடைவுல தானே இருந்தாரு.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
நீங்க அதனால பெரும்பான்மையான ஹிந்துக்களே இன்னைக்கு ஹிந்து இஸ்லாமியர்கள் பிரச்சனையே கிடையாது. பாஜகவால பாதிக்கப்படுறதுல பெரும்பான்மையான ஹிந்துக்கள் எல்லோரும் மகிழ்ந்து சந்தோஷமா வாழ்வது போலவும் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இங்க சிக்கல் இருப்பது போலவும் மட்டும் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவதே தவறுங்கிறேன் நான். பாஜகவால பாதிக்கப்படுறதுல பெருவாரியான ஹிந்துக்கள் ஒன்று. இன்னொன்று, நீங்க சொன்ன பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிக்கு வர்றேன், கூட்டணி உள்ளிட்ட கணக்குக்கு வருவோம். இப்ப அதற்கு முன்பாக அருமை தம்பி என்னுடைய சுவாமிநாதன் அவர்கள் ஒரு கருத்தை சொன்னார். நீங்க வந்து இதே மாதிரியான ஒரு வேல் யாத்திரையை முத்தமிழர் டாக்டர் கலைஞர் நடத்தினார்னு. அது வேல் யாத்திரை இல்லை, இவங்க செய்யற மாதிரி மதவாத யாத்திரை இல்லை. அதுக்கு பின்னாடி இன்னொரு ரீசன் இருந்துச்சு. அன்னைக்கு எம்ஜிஆர் ஆட்சியில அங்க இருந்த ஒரு இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரி சுப்பிரமணிய பிள்ளை என்பவர் அந்த கோயில் வளாகத்தில் இருக்கக்கூடிய அவருடைய அதிகார அறையில மர்மமான முறையில இறந்து கிடந்தார். அவர் இறந்து கிடக்கிறார், வைரவேல் காணாம போகுது எம்ஜிஆர் ஆட்சி. அதனால அவர் வந்து யாத்திரை போனார். ஒன்று.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
2016 ஸ்ட்ராட்டஜிக்கலா பார்க்கலாம் சார். 2016 அஇஅதிமுக தனித்து போட்டிட்டாங்க சார். சரியா? 234 தொகுதியிலும் தமிழ் அன்சாரி, நம்ம இவர் தனியரசன் உள்ளிட்டவர்கள் கூட்டணி இருந்தாங்க. கருணாஸ் அவங்களுமே வந்து ரெட்டலை சின்னத்தெல்லாம் போட்டிட்டாங்க.
2014 16
2016 16 ரைட், மக்கள் நல கூட்டணி இருந்துட்டாங்க. 2016ல அவங்க வாங்கிய வாக்கு பாத்தீங்கன்னா சதவீதமா பாத்தீங்கன்னா 48.1 விழுக்காடு. யாரு? 49.1 விழுக்காடு. That means AIADMK மட்டும் இல்ல, அதிமுக, பாஜக, பாமக, பாஜகவும் பாமக தனித்து போட்டிட்டாங்க. அவங்க வாக்கியம் சேர்த்து சொல்றேன்.
பாத்தீங்களா மாமா, எல்லா இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிட்டு தான் வந்திருக்கான்.
அதிமுக மட்டும் தனித்து போட்டிட்டு வாங்கிய வாக்குகள் 2016இல் 40.88 விழுக்காடு.
இந்த பாரு, நானும் உன்னை ரொம்ப நாளா வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அண்ணா அண்ணான்னு தலைவர்கள் பேரை சொல்லியே என்ன ஆளை காலி பண்ண பாக்குறேன்.
பாஜகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும், பாஜக தனித்து போட்டிட்டு 2.86 விழுக்காடு. பாஜக தனித்து போட்டிட்டு 2.86 விழுக்காடு.
தவிர்க்க முடியாத தருணங்கள்ல இந்த மாதிரி அதிரடி முடிவு எடுத்துதான் ஆகணும்.
பாமக தனித்து போட்டிட்டு 5.36 விழுக்காடு. அதுலதான் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டார். இப்போ இவங்க எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா 49.1 விழுக்காடு. இப்போ இவங்க எல்லாம் ஒரே அணிக்கு வந்தாங்க. அப்ப 49.1 விழுக்காடு வாங்கியிருக்குல்ல 2021ல வாங்கினது என்னன்னு பாத்தீங்கன்னா 39.71.
இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க? நீங்க எல்லாம் ஆரம்பத்திலேயே என் கூட இருந்திருந்தா ஒருத்தன் என்னை அடிச்சிருக்க முடியுமா?
அப்ப கிட்டத்தட்ட 9.5% வாக்குகள் சரிந்திருக்கிறது.
ஏன் சூப்பா அப்படி பாக்குறீங்க?
இல்ல, அப்படியே 2024க்கு வந்தீங்கன்னா அப்போ பாஜக தனித்து 11%.
24க்கு வாங்க. இல்ல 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 நான் ஐயா நான் வந்துறேன்.
18.
நீங்க இவ்வளவு நேரம் பேசுறீங்க, நான் குறுக்கிடவே இல்லையா? ஐயா நான் குறுக்கிடவே இல்லையா?
லேட்டஸ்டா உள்ளதே பேசுவோம், லேட்டஸ்டா உள்ளதே பேசுவோம். பாஜக கட்சியாக 11%, என்டிஏ கூட்டணியாக 18%ங்கிறதா அவங்க கிளைம்.
ஒரு நிமிஷம் கார்த்தி, you are right. நான் அதுல மாற்று கருத்துல நான் சொல்றது, நீங்க இதே அரங்கில் பலரும் இதை நான் ஒப்பிடும்போது என்ன சொல்லுவாங்க, ஆப்பிளை ஆப்பிளோட ஒப்பிடுங்கள், ஆரஞ்சு ஆரஞ்சோட ஒப்பிடுங்கள். சட்டப்பேரவை தேர்தல் கடைசியா எப்ப நடந்துச்சு?
21.
21ல இருக்கிற ரிப்போர்ட்டையும் அதுக்கு முன்பாக நடந்த 2016 ரிப்போர்ட்டையும் நான் ஒப்பிடுறேன். 2021ல இவங்கெல்லாம் சேர்ந்து நின்னாங்க, ஆனா பெரும் சரிவு. அப்ப பாஜக அதிமுக அணியில் இருந்த காரணத்தினாலேயே அதிமுக பெருவாரியாக வாக்குகளை இழந்தது.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
அதான் சார், 21க்கு அப்புறம் 3 வருஷம், 20 வருஷம் கழிச்சு 24 என்டிஏன்னு மட்டும் ப்ரொஜெக்ட் பண்ணியே அது உயர்ந்திருக்கேன்னு கேக்குறாங்க.
சரி, 24 அதிமுக உயரலேங்கிறேன் சார். எத்தனை தொகுதியில போட்டிட்டாங்க?
நம்மளோட கேள்வியா இருக்காங்களே.
போட்டிட்ட தொகுதி எத்தனை? அதையே யாரும் சொல்லாம இருக்கிறீங்க? 23 தொகுதி. அதுக்கு முன்பாக அவங்க நாடாளுமன்ற தேர்தல் எத்தனை தொகுதியில போட்டிட்டாங்க? 23 தொகுதியில போட்டிட்டு 11 விழுக்காடு வாக்குகள். அதே தான் நீங்க அதுக்கு முன்னாடி போட்ட 5 தொகுதியை கணக்கு பண்ணீங்கன்னா இதே தான் வரும்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
நீங்க சதவிகிதமா பாத்தீங்கன்னா சார், இதே சதவிகிதம் தான் சார். 40 தொகுதியில போட்டியிடும் போது வாங்குற சதவீதத்தையும் 4 தொகுதியில வாங்கின சதவீதத்தையும் ஒப்பிட்டுட்டு அதை விட எங்களுக்கு வாக்கு சதவீதம் கூடியிருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல.
இப்ப இந்துத்துவாவை முன்னிறுத்துற பாஜகவுக்கு தமிழ்நாட்டுல வளர்ச்சியே இல்லையா
சார்? உண்மையிலே இல்ல. நீங்க டேட்டா கொடுங்கிறேனா
ரொம்ப வாடுறானே.
2.26 விழுக்காடு தானே சார் வாக்கு. நான் என்ன வச்சுக்கிட்டு அவன் என்ன பண்றேன், நான் இருக்கிற டேட்டாவை சொல்றேன்.
இல்ல, உள்ளாட்சி தேர்தல்ல கூட 5.67% சொன்னாங்கல்ல.
சார் அப்படி பாத்தீங்கன்னா நீங்க இந்த பாஜகங்கிற கட்சின்னா என்னன்னே தெரியறதுக்கு முன்னாடி பத்மநாபபுரம் தொகுதியில ஒருத்தர் வெற்றி பெற்றார்.
என்ன இப்படி ட்விஸ்ட் ஆகி போச்சு?
நீங்க வந்து 2014க்கு போகணும் அப்படின்னா 2014ல பொன் ராதாகிருஷ்ணன் அண்ணாச்சியும் இங்க டாக்டர் அன்புமணி ராமதாசும் வெற்றி பெற்றாங்க அதிமுக இல்லாமலே. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? அதிமுக கூட்டணி இருந்து நீங்க எத்தனை தொகுதியில வெற்றீங்க?
என்னப்பா பண்ண சொல்ற? முருகன் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் தாறுமாறா விளாடுறான்ப்பா.
நீங்க 2014ல நீங்க வந்து காங்கிரஸுக்கு எதிரான ஒரு அலைய இருந்துச்சு. நீங்க வந்து மோடி மீது மக்களுக்கு வந்து ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தினீங்க, நம்பிக்கை ஏற்படுத்தினீங்க. அவர் என்னெல்லாம் சொன்னாரு? நான் வந்து டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபாய் ஆக்கிடுவேன், பெட்ரோலும் டீசலும் உங்களுக்கு 30 ரூபாய்க்கு 40 ரூபாய்க்கு கிடைக்கும், ஆண்டுக்கு 2 கோடி ரூபாய்க்கு வேலைக்கு வேலை கிடைக்கும், அமெரிக்காக்காரன்லாம் இந்தியாவுக்கு வந்து வேலை கேட்டு காத்திருப்பான், நம்ம காலில் சங்கிலியை போட்டு அனுப்பி விட்டான் அங்கிருந்து.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
நீங்க சொன்ன எதுவுமே நடக்கலன்னு மக்கள் பின்வாங்குறான். மக்கள் ஹிந்து முஸ்லீம் பார்க்கல சார். சார் நான் என்ன சொல்றேன், நீங்க ஒண்ணு இல்ல இந்த அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு வரும். திருப்பூர் பகுதியில் ரோஸ் கார்டன்ங்கிற ஒரு பகுதி, பெருவாரியாக இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய பகுதி, இந்துக்கள் சில குடும்பங்கள், 4-5 குடும்பங்கள், அவங்களுக்கு ஒரு கோயில் கட்டணும், பிள்ளையார் கோயில், இடம் கிடையாது. இஸ்லாமிய ஜமாத்திலிருந்து ஜமாத்துக்கு சொந்தமான இடத்தை அவங்களுக்கு கொடுத்து கோயில் கட்டுவதற்கு நிதியும் கொடுத்து, கோயில் கட்டிய பிறகு குடமுழுக்கு விழாவிற்கு இங்கிருந்து அவங்க சீர்வரிசை தட்டுகளோடு போகிறார்கள். இதுதான் தமிழ்நாடு சார்.
இத்தனை நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ண எக்கு தப்ப திறந்துட்டீங்க சார்.
இன்னமும் நீங்க சுட்டி காட்டினீங்களா நாகூர் தர்கா, நாகூர் தர்காவிற்கு நீங்க வந்து பச்சை அந்த இது விழிப்பாங்க பாருங்க சால்வை, அந்த பச்சை சால்வை யார் நெய்து கொடு, நீங்க போய் யாராவது இஸ்லாமியர் நெய்து கொடுக்க சொல்லிருங்க, வாங்கிடுவாங்களான்னு பார்ப்போம். பழனியாண்டியா பிள்ளை அப்படிங்கிற ஒரு ஹிந்து குடும்பத்திலிருந்து தான் பரம்பரை பரம்பரையா அங்க போயிட்டு இருக்கு மரபு. அவங்க எங்க வர, நீங்க சபரிமலைக்கு போனா சாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்லுவான், வாபருக்கும் சரணம் சொல்லுவாங்க.
டேய், உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும் இன்னும் வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
இங்க மத எங்களுக்கு சாமி
இல்ல, எந்த நம்பிக்கையில 80% இந்துக்கள் அப்படின்ற வாக்கு சதவீதத்தை மட்டும் நம்பி அமித்ஷா இந்த முறை அறிவிக்கிறார்?
அது அது தவறா போகுங்கிறது தேர்தல் முடிவு அன்னைக்கு இதே அரங்கில் நம்ம விவாதிக்க தான் போறோம், நமக்கு தெரியும்
சார். உங்களை யாராலையும் ஏமாத்தவே முடியாது சார், எல்லாத்தையும் கரெக்டா கண்டுபிடிச்சிருங்க sir. You are great
sir. நீங்க நான் என்ன சொல்றேன், நீங்க என்ன சொன்னீங்க? இன்னைக்கு தமிழ்நாட்டின் மீது இவ்வளவு பற்று சொல்றீங்கல்ல, நீங்க ஒடிசால என்ன சொன்னீங்க? ஒடிசால ஏன் ஜெய் ஸ்ரீராம் சொல்லல? அங்க போய் ஜெய் ஜெகநாத் சொன்னீங்க.
அடடடட, எவ்வளவு பெரிய விஞ்ஞானி நீங்க எல்லாம் பர்மனண்டா சந்திரமண்டலத்திலேயே தங்க வேண்டியவங்க.
அங்க என்ன சொன்னீங்க? ஜெகநாதர் ஆலயத்தினுடைய கருவூல அறையின் சாவி தமிழ்நாட்டில் இருக்கிறது நீங்க ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் திருட்டு பட்டம் சுமத்துனீங்க அன்னைக்கு.
டேய், இந்தியா ஏன்டா உருப்படலன்னா இப்பதான்டா புரியுது. தள்ளி நில்றா.
எவ்வளவு கொந்தளித்தது தமிழ்நாடு அன்னைக்கு. ஒரு தமிழர் அது ஒடிசாவை ஆள நினைப்பதா கேட்டவர் மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா.
போட்டு கொடுக்குறியா?
அன்னைக்கு கோவம் வரல. அப்ப நீங்க ஒடிசால ஒரு பேச்சு, உத்தரப்பிரதேசல ஒரு பேச்சு, தமிழ்நாட்டில் ஒரு பேச்சு. பாஜக என்று ஒரு கட்சி, நான் 1979 பிறந்தேன். பாஜக சொல்லி தான் எங்க அப்பா எனக்கு திருச்செந்தூர் முருகன் கோயில்ல மொட்டை போட்டு காது குத்துனாங்களா? பாஜக வர்றதுக்கு முன்னாடி யாரும் நாங்க முருகனை கும்பிடலையா? காவடி எடுக்கலையா? தைப்பூசத்துக்கு போலையா? பாஜக வந்து தான் எங்களுக்கு எல்லாம் சொல்லித்தர போகுதா? சார் என்ன சார் பிரச்சனை இது? எங்க இங்க இந்துக்கள் இஸ்லாமியர்கள் தைப்பூசத்துக்கு போற முக்கால்வாசி பக்தர்களுக்கு ரோட்ல நின்று நீரும் மோரும் கொடுக்கறது யாரு? இஸ்லாமியர்கள் தான். ஒரே ஒரு நிமிஷம், நீங்க சென்னை பெருமழை வெள்ளம், அனைத்து பள்ளிவாசல்களும் உடனடியாக திறக்கப்பட்டன. வாசல்ல நின்று வர்றவன்ட்ட நீ என்ன ஜாதி, நீ ஹிந்துவா முஸ்லீமா கிறிஸ்டினான்னு கேட்டு உள்ள விடல.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
எல்லாருக்கும் தான் உள்ள வந்துச்சு. ஒரு ஹிந்து சகோதரி பிரசவ வழியில் துடிக்கிறா, அவளுக்கு பிரசவ பண்ணி அந்த குழந்தையையும் தாயையும் சேயையும் காப்பாற்றிய இளைஞன் யூனுஸ்.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
அந்த யூனுஸ் என்ற இளைஞனின் பெயரை தன்னுடைய பெண் குழந்தைக்கு வைத்தால் ஒரு இந்து சகோதரி. இதுதான் தமிழ்நாடு.
என்ன கொடுமை சார்.
1000 உதாரணங்களை நான் இது மாதிரி சொல்றேன். இப்ப சமீபத்தில் ஒரு பிரச்சனை பண்ணாங்களே, பாபநாசம் கோயில்ல ஒருத்தருக்கு வந்து அவருக்கு வந்து முஸ்லீம் பேரு, அவர் வந்து பாருங்க, அவரை வந்து நீங்க வந்து இது பண்ணிட்டீங்க, மருத்துவர், அவர் தன் தாய்க்கு பிரசவம் பார்த்த மருத்துவர் இஸ்லாமியருடைய பெயர் எனக்கு சூட்டப்பட்டதுன்னு சொன்னார்.
மருத்துவர் பேரை வச்சு
சொல்றதை கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா.
இங்க மதவாதத்தை வைத்து தமிழ்நாட்டில் அரசியல் செய்யவே முடியாது. ஆக்கப்பூர்வமான இதை பேசுங்க. இவ்வளவு நாள் பேசிருக்காங்களா, அமித்ஷா வந்திருக்காருல, குறைஞ்சபட்சம் பின் பாயிண்டா ஒன்றிய அரசு இந்த 10 வருஷம் முடிச்சு 10 வருஷம் வந்துட்டாங்கல்ல, இவ்வளவு சாதனைகளை செய்திருக்கிறது, தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு திட்டங்களை தந்திருக்குது. அடுக்க சொல்லுங்க வரிசையா என்ன இருக்குது?
பொதுக்கூட்டமே பேசிட்டு இருக்கீங்க, நாங்க இங்க உட்கார்ந்து இருக்கிறோம்
சார். நீங்க பொதுக்கூட்டம் எனக்கு முன்னாடி பேசுனீங்க. இல்ல ஒரு நிமிஷம் சார், இதை நான் கண்டிக்கிறேன். உண்மை சுடும்.
இடைவேளை
மறுக்கணும் சார், மறுக்கணும். நீங்க பேசுற ஞாபகத்தில் நாம இருக்கிறோம். உண்மை சுடும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.